ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் முட்டி பகுதியில் ஏற்பட்ட காயம் காரணத்தினால இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் ஒரு நாள் போட்டியில் தற்போது விளையாடாமல் விலகி இருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை அனைவருக்கும் ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக தற்போது பார்த்தீங்கன்னா ஆகாஷ் சோப்ரா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயந்தான் தற்போது virat kohli ரசிகர்களை மேலும் சோகமடைய செஞ்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே தற்போது ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் நடந்து முடிந்தது. அதற்கு பிறகு தற்போது மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் தற்போது துவங்கி இருக்கு. இதில் யாரும் எதிர்பாராத விதமாக இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் ஒரு நாள் போட்டியில் இந்திய அணி சீனியர் வீரரான virat kohli அவர்கள் கால் முட்டி பகுதியில் ஏற்பட்ட காயம் காரணத்தினால தற்போது பார்த்தீங்கன்னா அவங்க முதல் போட்டியில் இருந்து விலகி இருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா யசஸ்வி jaiswal மற்றும் rohit sharma இவங்க இரண்டு பேரும் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்க, subhman gill தற்போது முதல் கள வீரராக களமிறங்க இருக்காங்க. எப்போதுமே ரொம்பவே ஃபிட்டாக இருக்கக்கூடிய வீரரான virat kohli அவர்கள் காயத்தினால ஒரு போட்டியில் விளையாடாமல் இருப்பது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அரிதான விஷயம். இது குறித்து தற்போது பேசியிருக்கக்கூடிய ஆகாஷ் சோப்ரா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, virat kohli அவர்கள் எப்போதுமே ரொம்ப ஒரு ஃபிட்டான வீரர். இந்திய அளவில் மட்டுமில்லை, உலக அளவில் அவங்க ரொம்ப ஃபிட்டான ஒரு வீரர். அப்படி இருக்கும்போது அவங்க காயம் காரணத்தினால ஒரு போட்டியில் விளையாடாமல் இருப்பதை நாம் ரொம்பவே அரிதாக பார்த்ததே கிடையாது. அவங்க விளையாடாமல் இருப்பது நாம் அதிகமாக பார்த்ததே கிடையாது. அது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அரிதான விஷயமா இருக்குது. ஜ ஜனவரி மாதம் கூட ரஞ்சி டிராபி தொடரில் விளையாடுவதற்கு முன்பு கழுத்து பகுதியில் காயம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லி அவங்க முதல் போட்டியில் விளையாடாமல் இருந்தாங்க. அதற்கு பிறகு தற்போது இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான இந்த தொடர்லையும் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முட்டி பகுதியில் காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த போட்டியில் அவங்க விலகி இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு ரசிகராக நமக்கு மிகவும் ஒரு ஏமாற்றத்தை அளிக்குது. அது மட்டும் இல்லாது அவருடைய cricket எதிர்காலம் என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்து இருக்கு. தற்போது நாம் பார்க்கக்கூடிய virat kohli யை வேறு விதத்தில் இருக்காங்க அப்படின்னும் தற்போது ஆகாஷ் சோப்ரா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது விரைவிலேயே virat kohli மற்றும் rohit sharma இவங்களுடைய cricket வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிடுமோ அப்படின்ற யோசனை ரசிகர்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா தற்போது ரசிகர்கள் பல பேர் இவருடைய கருத்துக்கு எதிரான பதிலையும் தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. அதே போல் முன்னாள் வீரர்கள் பல பேர் ரோஹித் சர்மாவும் virat kohli நம்மளை போல மனிதர்கள் தான், அவங்களாலையும் எவ்வளவு நாட்கள் தான் சிறப்பான விளையாட்டை மட்டுமே வெளிப்படுத்தி கொண்டிருக்க முடியும். சில நாட்கள் அவங்களுக்கு மோசமான காலம் அமையலாம். அதற்கு பிறகு அவங்க cricket விளையாடாமலே கூட போகலாம். அதற்கு பிறகு இந்திய அணி அதனால் ரொம்பவே மோசமான பர்ஃபார்மன்ஸை தொடர்ந்து வெளி வெளிப்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது இவை அனைத்தையுமே நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். இவங்களுக்கு மாற்று வீரரை நாம் தேடி தான் ஆக வேண்டும் அப்படின்னும் தற்போது பார்த்தீங்கன்னா பல பேர் விதவிதமான கருத்துக்களையும் தெரிவித்து கொண்டிருக்காங்க. தற்போது virat kohli அவர்கள் நீண்ட வருடங்களுக்கு பிறகு காயம் காரணத்தினால ஒரு போட்டியை தவற விட்டு இருப்பது தான் அனைவருக்கும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் virat kohli அவர்கள் கண்டிப்பாக விளையாடுவாங்க அப்படின்னு தற்போது பிசியோ தரப்பில் இருந்து நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டிருக்கு. சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்பாக தற்போது virat kohli அவர்களுக்கு காயம் ஏற்பட்டிருப்பது தான் ரசிகர்களுக்கு கவலை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் கேப்டன் rohit sharma அவர்களும் தற்போது இந்த போட்டியில் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்திருக்காங்க. அவங்களுடைய மோசமான பேட்டிங் ஃபார்ம் தொடர்வது இந்திய ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.